ஒரு அருமையான முட்டை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் இதை பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நாலு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அடிச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் சிம்மில் விட்டுட்டிங்கன்னா அருமையான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.